பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஆண்டவர். இந்த மாதம் முழுவதும் அவர் எவ்வளோ கிருபை இரக்கங்களோட நம்மளை வழி நடத்தி வந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற பாதுகாப்பு, சுகம், பலன் எல்லாவற்றுக்கும் மேல அவருடைய வார்த்தைகளால நம்ம ஒவ்வொருத்தரையும் நிரப்பி வருகிறார் பாருங்க. வார்த்தையை அனுப்பி, அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி வந்தார் பாருங்க. ஒவ்வொரு நாளும் அனுப்பி கொண்டே இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர் பிரியமானவர்கள். இன்றைக்கும் கூட ஒரு அற்புதமான சங்கீதத்தை நம்ம படிக்க போறோம். அஹ் சங்கீதம் நூத்தி பனிரெண்டு. வேதத்தை வைத்திருக்கிறவர்கள் கண்டிப்பா நீங்க இந்த சங்கீதத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஏன்னா இது நம்ம வீட்டை குறித்த ஒரு போட்டோகிராஃபி. நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சங்கீதமானது விளக்கி காட்டுகிறது. ஒவ்வொரு விசுவாசியனுடைய வீடும் இவ்விதமாக தான் இருக்கணும். நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு இந்த சங்கீதம் ரொம்ப அழகா நமக்கு கற்றுக் கொடுக்கறது பாருங்க. ஒரு அழகு வார்த்தையோடு கூட தொடங்குகிறது, அல்லேலூயா. எதுக்காக அந்த அல்லேலூயா அப்படின்னா, பின்னாடி வர்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள், நம்ம வீடு இப்படி இப்படி இருக்கணும், அல்லேலூயா அப்படிங்கிற அந்த வார்த்தை பாருங்க. இது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத வேதம் சொல்லி அப்புறம் அந்த அல்லேலூயா பாருங்க. அதனாலதான் அல்லேலூயான்ற வார்த்தையோடு கூட அந்த சங்கீதம் தொடங்குகிறது. சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு முதல் வசனம், அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தைகள்ல மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போறோம் பாருங்க. எப்படி எப்படியெல்லாம் நம்ம இருப்போம்னு பாருங்க. முதல்ல நம்ம கர்த்தருடைய வார்த்தையில பிரியமுள்ளவர்களா இருக்கணும் பாருங்க. ஏதோ நம்ம எழுந்தோம்னா கொஞ்ச நேரம் ஜெபிச்சிடலாம், அஹ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இருக்காம, கர்த்தருடைய வார்த்தையோடு கூட ஒரு நாளை தொடங்கும் போது அது மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக, ஒரு டென்ஷன் இல்லாம, குழப்பங்கள் இல்லாம, சந்தோஷம் சமாதானம் நிறைந்த நாளாக இருக்கும் பாருங்க. அப்ப கர்த்தருடைய கட்டளைகளில் அவருடைய வார்த்தைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுக்குதான் அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, அப்படிப்பட்ட மனுஷனுடைய சந்ததி, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ரெண்டாவது வசனம், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும்.
செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ நம்ம பெற்றோர் நம்ம கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருக்கும் பொழுது நம்மளுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, நான் அநேக முறை உங்களுக்கு எங்க குடும்பத்தை நான் சொல்லியிருக்கேன், மற்ற யாரையும் நான் சொல்றதில்ல. நான் எங்க அப்பாவோட வாழ்க்கையில பார்த்துருக்குறேன் பாருங்க. நல்ல பெரிய பைபிளா வச்சிருப்பாரு பாருங்க. அதுல அவ்வளோ அங்கங்க டேட் போட்டு டேட் போட்டு எழுதி எழுதி வச்சிருப்பாரு. என்னுடைய பிறந்ததுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு நான் பிறந்த வருஷத்துல இருந்து எழுதி வச்சிருப்பாரு பாருங்க. எங்களோட ஹிஸ்டரியே வந்து அவருடைய வேதத்துல இருக்கும் பாருங்க. பைபிள்ல முன்னாடி பின்னாடி இன்னமும் வீட்டுல வச்சிருக்காரு பிரியமானவர்களே. அப்போ நாங்க தூங்கி எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அவர் வேதத்துல இருந்ததை தான் நாங்க பார்த்திருக்கோம், அவர் வீட்டுல இருந்த நேரங்கள்ல. அப்ப கர்த்தருடைய வேதத்துல அவர் பிரியமா இருந்ததுனால எங்களுடைய குடும்பங்கள், நாங்க ஐந்து பிள்ளைகள், ஐந்து பேருடைய குடும்பமும் இந்த நாள்ல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத பாக்குறோம் பிரியமானவர்களே. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. அப்போ நம்ம இன்றைக்கு இந்த சந்ததியில பெற்றோராகிய நாம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நம்மளுடைய சந்ததி பலத்திருக்கும். பிரியமானவர்களே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனம் செலுத்தணும் பாருங்க. செம்மையானவர்களின் வம்சம், நம்மளுடைய வம்சம் எப்படிப்பட்டதா இருக்கும்? ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். அடுத்தது அவனுடைய வீடு எப்படி இருக்குமா? ஆஸ்தியும் ஐசிவ ஐஸ்வர்யமும். மூன்றாவது வசனம், அவன் வீட்டில் இருக்கும் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டுல தங்கி இருக்கணும் அப்படின்னா நம்ம வேதத்துல பிரியமுள்ளவர்களா இருக்கணும் பாருங்க. அந்த மனுஷன் அடுத்தது பாருங்க எப்படி இருப்பானா, ஐந்தாவது வசனம், இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் அப்படி கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க என்றைக்கும் அசைக்கப்பட மாட்டாங்க. அது பின்னாடி ஒவ்வொரு வசனமா நீங்க படிச்சு பாருங்க. ஏழாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். எந்த கெட்ட செய்திகளை கேட்டாலும் அவன் அசைக்கப்படாதிருப்பான், அவன் பயப்படாதிருப்பான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவனுடைய இருதயம் கர்த்தரையே தான் நோக்கி பார்த்திருக்கும். ஏன்னா அவனுக்கு வசனத்தை தவிர எதுவுமே தெரியாது. பிரியமானவர்களை, இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய வேதத்துல பிரியமுள்ளவர்களாய் இருந்தீர்களானால் உங்களுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். உங்களுடைய இருதயம் உறுதியாயிருக்கும். பிரியமானவர்களே, எதை குறித்து நீங்க பயப்பட மாட்டீங்க, கலங்க மாட்டீங்க, அசைக்கப்பட மாட்டீங்க. ஒரு கஷ்டம் வந்துருச்சு, கடன் வந்துருச்சு, ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னு உடனே நடுநடுங்கி போயிட மாட்டீங்க. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பாறை மாதிரி ஒரு கற்பாறை போல அசையாம ஸ்திரமா எப்படி எப்போ இருப்போம் அப்படின்னா, நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய இருதயமானது கர்த்தருடைய வார்த்தையில தரித்திருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகள்னால நம்மளுடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அந்த இருதயம் எப்படி இருக்குமா? திடனா இருக்குமா? பாருங்க, ஏழாவது வசனம், துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். பாருங்க, இந்த மே மாசம் போன வருஷம் என் கணவனுடைய ஆப்ரேஷன் நடந்தது. எல்லாருக்கும் இந்த டெஸ்டிமோனி தெரியும் பாருங்க. நாங்கள் வேதத்திலேயே வார்த்தைகள்லேயே தரித்திருந்ததுனால இது எதனால வந்தது, எப்படி வந்தது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், கர்த்தர் எவ்வளோ நல்லவர். வார்த்தைகளை நம்பி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஹீலிங்ல கர்த்தருடைய அற்புதத்தை பார்த்தேன். ஹார்ட் பம்பிங் பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட், எந்த டெஸ்ட் எடுத்தாலும் எல்லாம் நார்மல். கர்த்தர் பாருங்க, ஒவ்வொரு காரியத்திலையும் அவருடைய கரத்தை கா அவருடைய கரத்தை நாங்கள் அனுபவிக்க முடிந்தது. ஐந்தாவது நாள் வீட்டுக்கு வந்தோம் பாருங்க. இன்றைக்கும் சுகத்தோடும் பலத்தோடும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைகளுக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன் பாருங்க. அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். எப்பேற்பட்ட ஆபத்துகள் வந்தாலும் அவன் இருதயம் பயப்படாது பாருங்க. அதான் சொல்ல போடப்பட்டிருக்கு பாருங்க, துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அடுத்தது எட்டாவது வசனம் பாருங்க, அவன் இருதயம் உறுதியாயிருக்கும், அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண மட்டும் பயப்படாதிருப்பான். பிரியமானவர்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான சங்கீதம் பாருங்க. நம்மளுடைய வீடுகள் இப்படிதான் இருக்கணும், நம்மளுடைய சந்ததி பலத்திருக்கணும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். துர்ச்செய்தியை கேட்கறதுனால நம்ம பயப்படக்கூடாது. நம்மளுடைய சத்துருக்கள் மடங்கடிக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினால. பாருங்க, இன்னொரு முக்கியமான வார்த்தை கூட காட்டுற, இதுக்கு சம்பந்தப்பட்ட வசனம் சங்கீதம் ஒன்று மூன்றாவது வசனம் பாருங்க. அவருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு பாருங்க. சங்கீதம் ஒன்னு மூன்று ரெண்டாவது வசனமும் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து. அவன் எப்படி இருப்பானா, வேதத்துல பிரியமாயிருக்கிற மனுஷன் தன் காலத்துல தன் கனியை கண்டிப்பா கொடுப்பான். இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்கள் கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட நீங்க கர்த்தருடைய வார்த்தையில உட்காருங்க. இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பதற்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தையில பிரியமாயிருங்க. எப்பொழுதும் நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. இன்னொரு க கடைசி இன்னொரு முக்கியமான வசனத்தை சொல்றேன். ஏசாயா நாற்பத்தி ஏழு, இதெல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அருமையான வாக்குத்தத்தங்கள் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி சாரி எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பனிரெண்டு. நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அதன் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதுமில்லை, அவைகளின் கனிகள் கெடுவதுமில்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள். இதுக்குதான் ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்பம் சங்கீதம் நூத்தி பன்னெண்டுல சொல்லப்பட்டதை போல இப்படிப்பட்ட குடும்பங்களா இருக்கணும். அப்போ நம்மளுடைய மரங்கள்ல இலைகள் உதிராது, புது கனிகளை கொடுக்கும். மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் கெடாது இயேசுவின் நாமத்தினால. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட குடும்பங்களை கட்ட கர்த்தர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். இந்த காரியம், இந்த க ஆசீர்வாதங்களெல்லாம் எடுத்து சொல்லுவதற்காக தான் அவர் என்ன ஊழியக்காரியா தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பங்களும் இப்படிப்பட்ட குடும்பங்களாக இப்ப நம்ம வாசித்த இந்த வசனங்களை போல உங்க குடும்பங்கள் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இப்படியே இருக்கிறதுக்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வாராக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.